மோஷன் கண்ட்ரோல் ரிக் டெக்னாலஜி இது எப்பன்னா டூ தௌசண்ட் ஒன் ஆளவந்தான் படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா அதுலதான் கமல் டபுள் ஆக்ஷன், ஒருத்தர் நல்லா பல்கா இருப்பாரு, ஒருத்தர் நார்மலா இருப்பாரு. சோ அதுக்கு முன்னாடி டபுள் ஆக்ஷன்ஸ்லாம் இல்லையான்னு கேட்டா இருக்கு. அப்பெல்லாம் ஸ்டாட்டிக் ஷாட்ஸ் தான் எடுப்பாங்க வித்தவுட் மோஷன். இந்த டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் தான் மோஷன்ல டபுள் ஆக்ஷன் எடுத்தாங்க. இது எப்படின்னா ஒரு கேமரா கண்ட்ரோல் பண்ற ரோபோட்டிக் சிஸ்டம். அந்த ரோபோட்டிக் சிஸ்டம்ல ஃபுல்லா ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. நமக்கு டாப்ல வேணுமா, டவுன்ல வேணுமா, ஜூம் இன் ஜூம் அவுட் எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் டிஃப்ரெண்ட் டைமிங்ல சேம் பொசிஷன்ல அவுட்புட் அச்சீவ் பண்ணிடுவாங்க. அடுத்து செகண்ட் டெக்னாலஜி, இதே படத்துல மோஷன் கிராபிக்ஸ், அதாவது டூ டி அனிமேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காரு. இது இந்தியால இல்ல ஏசியாலே First time கமல் சார் தான் யூஸ் பண்ணிருக்காரு. இந்த படத்துல வைலன்ஸ் சீன்ஸ்க்கு அனிமேஷன் யூஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் கில் பில்ன்ற ஹாலிவுட் மூவில சேம் வைலன்ஸ் சீன்ஸ்க்கு டூ டி அனிமேஷன் யூஸ் பண்ணிருக்காங்க.